முருகன் என்ற பெயர் உள்ள நீங்கள் திருபராசி என்ற பெயரோடு போலீஸ் இலாக்காவில் பணியாற்ற வேண்டிய அவசியம் அதாவது கொலை செய்த குற்றவாளியை கண்டுபிடிப்பது போலீஸ் இலாக்காவின் பொறுப்பு ஆனால் நீர் உமது உருவத்தையும் பெயரையும் மாற்றி வைத்துக் கொண்டு அத்தகைய மாபெரும் பொறுப்பு வாய்ந்த போலீஸ் இலாக்காரையை ஏமாற்றி விட்டீர் என்று உன் மீது குற்றம் சாட்டுகின்றேன் வக்கீல் சார் கொலைகாரனையோ அல்லது சாதாரண குற்றவாளியை கூட கண்டுபிடிப்பதற்கு மாறு வேடத்திலோ மாறு பேரிலோ போலீசாரே வரும்போது இந்த நாட்டில் பிறந்த ஒரு குடிமகன் தான் என்று நிரூபிப்பதற்கு மாற்றிக்கொண்டு மாறு வேடத்தில் பதில் எதுவும் அல்ல மிஸ்டர் பராகசாமி நீர் கேட்ட கேள்விக்கு சரியான பதில் தான் அது நான் உண்மை கேட்கிறேன் ஒரு குடிமகன் தான் குற்றவாளி அல்ல என்று நிரூபிக்க மாறுவேடத்தில் வரக்கூடாது என்று ஏதாவது சட்டம் இருக்கிறதா இல்லை

சந்தேகம் இல்லாமல் ஏன் அவருக்கு வேறு குழந்தைகள் இல்லையோ இருக்கிறார்கள் ஒரு பெண்ணும் ஆனால் அவர் என்னையும் தன் குழந்தையாகவே நினைத்தார் நீங்களும் அவரை உங்கள் தகப்பனாராக நினைத்தீர்கள் இன்னும் நினைத்துக் கொண்டே இருக்கிறேன் அப்படி நினைத்துக் கொண்டிருக்கும் நீங்கள் அவர் சொத்திலும் சரிபாதி கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டிருந்தீர்கள் அல்லவா பாசத்திற்காகத்தான் அவர் எனக்கு தந்தை பணத்திற்காக அல்ல வெரி குட் அப்படியானால் அவர் சொத்து முழுவதையும் சொந்த மகனுக்கு எழுதி வைத்திருந்தால் இல்லையா நிச்சயமாக அதே சமயத்தில் அந்த சொத்துக்களை வேறு யாருக்காவது எழுதி வைத்திருந்தால் நீங்கள் மதிக்கும் தயாளன் மீது உங்களுக்கு ஆத்திரம் வந்திருக்கும் அல்லவா இந்த நேரத்தில் என்னை பற்றி நானே சொல்லிக் கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்பட்டதற்காக ரொம்ப வேதனை குணமுடைய கொடுக்கும் கண்டால் நான் கையெழுத்து கும்பிடுவேன் நானும் வருத்தப்படுவேன் கொடுப்பதற்கு என் கையில் ஒன்றும் இல்லாத போது நானும் பயப்படுவேன் என்னால் கொடுக்க முடியாமல் போய்விடுமோ என்று நினைக்கும் போது தயாளம் அனாதை விருதிகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுத்த போதெல்லாம் நான் அதை கண்டு ஆனந்தப்பட்டவன் அனாதை விருதிகளுக்கும் பொது ஸ்தாபனங்களுக்கும் அள்ளி கொடுத்தால் நீர் ஆனந்தப்படுவேன் அதே நேரத்தில் தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு அவர் சொத்து புறாவையும் எழுதி வைத்திருக்கும் போது உமக்கு ஆத்திரம் ஏற்படவில்லையா ஆமா நானும் ஆத்திரப்படுவேன் தகாதவர்களுக்கு எழுதி வைத்திருந்தார் தகுதி எட்டவர்கள் எழுதி வைத்திருந்தார் நன்றி கட்டவர்களுக்கு எழுதி வைத்திருந்தார் You have come to the point, Mr. Kripal Singh. No, I am Murugan. I see. Now, you are the only one who is the only one. That's why, Dayalan, you are சாப்பாட்டில் வைரத்தூரை கலந்து அவரை விட்டீர் என்று உன் மீது நான் குற்றம் சாட்டுகின்றேன் இல்லை சொல்கிறேன் நான் கொலை இல்லை சரி நீர் கொலை செய்யவில்லை என்றால் அந்த கொலை உண்ட செய்தி வெளிவருவதற்கு முன்னால் ஊரை விட்டே ஓடி தலைமுறைவாக வேண்டிய அவசியம் என்ன நீங்களா இப்படி கேக்குறீங்க என் முகத்தை நல்லா பாருங்க நல்லா பார்த்து சொல்லுங்க ஏன் ஓடினேன்னு முருகன் டோன்ட் ஓடினா எக்ஸைட்டட் உணர்ச்சி வசப்படக்கூடாது கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லித்தான் தேர வேண்டும் வேறு ஏதாவது உங்களுக்கு சொல்ல விருப்பம் இருந்தால் அதை என்னிடத்தில் சொல்ல வேண்டும் கேள்வி கேட்க வேண்டியவங்க பதில் சொல்லிட்டு இருக்காங்க பதில் சொல்ல வேண்டிய கேள்வி கேட்டு இந்த நிலைமை நீடிக்கிற வரைக்கும் நீதியின் கண்களுக்கு உண்மை புறப்படாது நீங்கள் யாரையாவது கேள்வி கேட்க விரும்புகிறீர்களா சட்ட நூல்கத்தில் விளக்கம் பெற விரும்புகின்றேன் அதாவது கொலை குற்றம் சாட்டப்பட்ட ஒருவன் மற்றவர்களை கேள்வி கேட்க சட்டம் அனுமதிக்கிறதா முருகன் கொலை குற்றம் சாட்டப்பட்டவருக்கு சட்ட புத்தகத்தில் என்ன பெயர் தெரியுமா அன்டச்சபிள் காட் அதாவது தொட முடியாத கடவுள் அதனால் தெய்வம் யாரை வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம் நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும் வக்கீல் மிஸ்டர் இவரையே கேட்க கோட்டார் அனுமதிக்க வேண்டும் நான் வக்கீல் அவர்களை கேள்வி கேட்ட பிறகு மிஸ்டர் அவர்களையும் சில கேள்விகள் கேட்க விரும்புகிறேன் எனவே வக்கீல் விசாரணை முடியும் வரையில் தயவு செய்து நண்பர் நடராஜன் அவர்களை இங்கே இருக்க அனுமதிக்க வேண்டாம் என்று மேன்மை தங்கிய கோட்டார் அவர்களை பணிவன் போர்டு கேட்டுக்கொள்கிறேன் கொள்கிறேன் ஏன் மிஸ்டர் நடராஜன் முருகன் யூ கால் நான் சத்தியம் சத்தியமாக சொல்லுகிறேன் ஏ மிஸ்டர் தயானந்த வக்கீல் நீங்க தானே அவருடைய சட்ட ஆலோசகரே நான் அவருடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எழுதுறது நீங்க தானே ஆமா வேற வக்கீல்கள் வரதுக்கு சான்ஸே இல்லையே நிச்சயமா கிடையாது தயானந்த கையெழுத்து உங்களுக்கு தெரியுமா ஏன் தெரியாது அவருடைய ஆயிரக்கணக்கான கையெழுத்துகளை நான் பார்த்திருக்கேன் அப்படியா இந்த டாக்குமெண்ட பாருங்க இது உள்ளது தயானந்த கையெழுத்தான் என்னங்க இது இருட்டுல பார்த்தா கூட தயானம் கையெழுத்து எதுன்னு சொல்லிடுவேன் இது தயானம் கையெழுத்து தான் எதை பத்தின உயிர் மிஸ்டர் நடராஜனுக்கு தயாளன் எழுதி வச்ச உயில் இந்த வாத்திரங்கள் முழுவதும் உலாக எழுதப்பட்டது தானே ஆமா ஆஹ் மிஸ்டர் தயாளம் சொல்லி நான் எழுதிவேன் எந்த தேதியில் எழுதப்பட்டது பத்து ஆறு அறுபத்தி ஏழுல அதாவது மிஸ்டர் தயாலான் கொலை செய்யப்படுவதற்கு பத்து நாட்களுக்கு முன்னால ஆமா அப்ப மிஸ்டர் தயாளம் எங்க இருந்தாரு யாரு யார கேட்குறீங்க தயாளான் எங்க இருந்தார்ன்னு கேக்குறேன் அரச பாயிண்ட் எங்க இருந்தார் ஆஹ் சிங்கப்பூர்ல இருந்தா அப்போ இந்த உயிர் எழுதுறதுக்கா நீங்க சிங்கப்பூர் போனீங்க இல்ல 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 நான் போகல ஓ ஏ மிஸ்டர் வராதசாமி பத்து ஆறு அறுபத்தி ஏழுல தயாளன் சொல்லி நீங்க தயாரித்ததாக நீங்களே சொல்றீங்க ஆனா அதே தேதியில நீங்க பாண்டிச்சேரியில் இருந்து இருக்கீங்க கையெழுத்து போட்ட மிஸ்டர் தயாளன் சிங்கப்பூர்ல இருந்திருக்க ஆமா இது கேட்கும் போது உங்களுக்கே வேடிக்கா இல்ல இந்த கடிதத்தை பார்த்து இது இருக்கிற கையெழுத்து யாருன்னு சொல்லுங்க அன்புள்ள மோகன் அதை படிக்க வேண்டாம் அதுக்காக தரல கையெழுத்து யாருன்னு பார்த்துங்க தயாளனுடைய கையெழுத்துத்தான் அவரே எழுதி கையெழுத்தும் போட்டுக்க சந்தேகம் ஒண்ணும் இல்லையே சந்தேகமே இல்ல தேங்க்ஸ் இவரால தயாளன் கோசியப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக சிங்கப்பூரில் இருந்த தன் மகனுக்கு அவர் எழுதி கருது பின்னர் கோட்டார்க்கு படித்து காந்துக்கிறேன் மிஸ்டர் கொலை செய்யப்பட்ட அந்த இரவு அவருக்கு உணவு பரிமாறி நிச்சயமாக உணவு பரிமாறப் போகிறான் என்பது உங்களுக்கு முன்பே தெரிந்திருக்கிறது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தயாரனை கொலை செய்துவிட வேண்டும் என்று நீங்களும் உங்கள் நண்பர் நடராஜனும் சதி திட்டம் வகுத்தீர்கள் அந்த திட்டப்படி பைர சாப்பாட்டில் கலந்து தயாரனை கொலை செய்து விட்டீர்கள் என்று நான் உங்கள் மீது குற்றம் சாட்டுகிறேன் என்பது எனக்கு தெரியாது எனக்கும் இந்த கொலைக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை தேங்க்ஸ் மிஸ்டர் வேறையாவது ஆறுமுகத்தை விசாரிக்க அனுமதிக்குமாறு கேட்டுக் கொள்கின்றேன் நான் சொல்லுவதெல்லாம் சத்தியம் நான் சொல்லுவதெல்லாம் சத்தியம் உங்க பேர் என்ன ஆறுமுகம் எத்தனை வருஷமா மிஸ்டர் தேவன் கிட்ட வேலை செய்யறீங்க முப்பது வருஷமாங்க முப்பது வருஷமா ஆமா கொலை நடந்த அன்னைக்கு இரவு தயாளனுக்கு யார் சாப்பாடு கொண்டு வர இருந்தது முருகன் உங்களுக்கு எப்படி தெரியும் முதல்ல தான் சொன்னாரு அவர் சொல்லும்போது போது எத்தனை மணி இருக்கும் சாயங்காலம் சுமார் அஞ்சு மணி இருக்குங்க ஆமா இத மொறால் இவங்க கிட்ட சொல்லும்போது கூட யாராவது இருந்தாங்களா இருந்தாங்க வக்கீலையா வராகசாமி இருந்தாருங்க ஓஹோ ரொம்ப સરஸ் ஜோரானா மிஸ்டர் நரاجேன் நான் சில கேள்விகள் கேட்க வேண்டும் அருமை திறம்படி கேட்டுகொள்ங்க எஸ் ப்ரோசீட் நான் சொல்வதெல்லாம் சத்தியம் நான் சொல்வதெல்லாம் சத்தியம்

அதாவது இருபத்தி அஞ்சு வருஷமா வேலை செய்த உங்க மேல அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தார் இல்லையா நம்பிக்கை வச்சிருந்தாரு அவர் நம்பிக்கைக்கு நானும் மிஸ்டர் மிஸ்டர் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் தயாலன் சிங்கப்பூர்ல இருப்பாரா இந்தியாவில் இருப்பாரா நிரந்தரமா அவர் சிங்கப்பூர்ல தான் இருப்பாரு அப்ப இந்தியாவுக்கு வந்துட்டு போவார் நீங்க மேனேஜரா சேரும் போதே இந்தியாவில் இத்தனை சொத்துக்களும் தயாலனுக்கு இருந்ததா

உங்கள ஒன்று கேட்கணும் மிஸ் நடராஜன் ஒரு சொத்தை விற்கவையோ வாங்கவையோ பேசி விக்கிறதுக்கு ஒரு மேனேஜர் அல்லது அந்தரங்க காவேசி தேவையில்லை ஒரு சாதாரண புரோக்கர் கூட போதும்னு நான் நினைக்கிறேன் சரிதானே என்ன சரிதானே ஆமா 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 ஆக மிஸ்டர் தயாரன் உங்களை ஒரு புரோக்கர் தான் வச்சிருந்தார் கிடையாது நான் மேனேஜர் இல்ல

பேங்க் செக் நீங்க கையெழுத்து போட்டு பணம் வாங்க இல்ல ஆக பேங்க்ல பணம் இருந்து சொத்துக்களை விக்கிறதோ வாங்குறதோ எல்லாமே தயாளன் கையெழுத்து போட்டா தான் நடக்கும் இதுல இருந்து தயாளன் அவருக்கு தெரியாம எந்த காரியத்தையும் செய்ய உங்களை விடல உங்க மேல அவருக்கு அடியோட நம்பிக்கை இல்லை அவர் நம்பிக்கைக்கு பாத்திரமா நீங்க நடந்துக்கிற ஆகவே அப்படி ஒரு சாதாரண புரோக்கர் நிலைமை இருந்த உங்களுக்கு சுமார் முப்பது லட்சம் ரூபாய் பெருமானிருக்க முடியாது அவர் தன் பிள்ளையோட அதிகமா நம்பிக்கை வச்சிருந்தாரு அப்படி உங்களை நம்பி இருந்தா கொடுத்துருக்கணுமே இல்லைன்னா அவர் சிங்கப்பூர்ல இருந்து வர வரைக்கும் எல்லா வேலையும் போயிடும்

கையெழுத்து போட்டு இவரும் கொடுத்திருக்கிறார் நடராஜன் அப்படித்தானே கொலை நடந்தாண்டு இரவு வைனமாலைக்கு நீங்கள் போனீர்களா இல்லை போய் நீங்க போனீர்கள் தயாளன் கொலை உண்ட சில மணி நேரங்களுக்கு முன்பு அவர் உங்களை வேலை விட்டு நீக்கினார் அந்த ஆத்திரத்தில் அங்கிரவு அந்த கடைக்கு போய் சாப்பாட்டில் வைரச்சூளை கலந்து தயாளனை கொண்டு விட்டீர்கள் என்று நான் சொல்லுகிறேன் அது மட்டுமல்ல உம்மிடம் அந்த வெத்து டாக்குமெண்ட்களில் உமக்கு சாதகமாக உயிரி வெத்து பேப்பர்களில் எனக்கு பாகமாக கவிதத்தை மேலே தயார் செய்து அந்த கொலைப்படி என் மீது சுமத்தில் இருந்து உண்மையில் குற்றச்சாட்டு அபாரமான கற்பல் அற்புதமான குற்றச்சாட்டு தயாரணமை வேலை வைக்கும் செய்யவும் இல்லை அன்றிரவு நான் வைர மாளிகைக்கு செல்லவும் இல்லை சாப்பாட்டின் வைரத்தோடு கலக்கவும் இல்லை நீங்கள் சொல்லுவது அத்தனையும் போய் அப்படியா காண்பிக்க சொ மோகனுக்கு இன்று உன் தங்கை சிவகாமியின் திருமணம் இனிது முடிந்தது அதன் விவரம் நேரில் சொல்லுகிறேன் இன்று மாலையில் நமது மேனேஜராக இருந்த நடராஜனை வேலை நீக்கம் செய்துவிட்டேன் அவனுக்கு ஒரு சிறு வைரக் கடை வைத்து தருவதாக வாக்களித்திருக்கிறேன் அவனிடம் இருந்த வெத்து டாக்குமெண்ட்டுகளை வக்கீலிடம் ஒப்படைக்க சொல்லி இருக்கிறேன் வயிறக்கடை நிர்வாகத்தையும் உன் அண்ணன் முருகனிடம் ஒப்படைத்துவிட்டு இரண்டு தினங்களில் புறப்பட்டு வருகிறேன் அன்புள்ள இதில் ஏதோ சரி வந்திருக்கிறது இத நம்ப மாட்டேன் நம்ப மாட்டேன் மிஸ்டர் பாதம் பகதூர் தயாரம் கொலை செய்யப்பட்ட அன்னைக்கு நீங்க எத்தனை மணிக்கு டியூட்டி பண்ணீங்க ஷாம்கோ சாயந்தரம் ஆறு மணிக்கு சார் சாயந்தரம் ஆறு மணிக்கு நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க அன்னைக்கு நீங்க டியூட்டியில் இருக்கும்போது யார் யார் வந்தாங்க ராத்திரி எட்டு மணிக்கு நடராஜன் சார் வந்தாங்க அப்புறம் கொஞ்சம் கழிச்சு நீங்க காணா சாப்பாடு கொண்டு வந்துச்சு அப்புறம் அறுமுகம் வந்துச்சு நடராஜன் மறுபடியும் எப்ப வெளிய போனார் நீங்க உள்ளே போனீங்க கொஞ்ச நேரத்துல நடராஜன் சார் வெளியில போயிட்டாரு இந்த கொலை விஷயமா இதுக்கு முன்னால போலீசார் இந்த வழக்கில் சட்டப்படியும் சாட்சியங்களின் வாக்குமூலப்படியும் முருகனை நிரபராதி என்று தீர்ப்பளித்து விடுதலை செய்கிறேன் தயாலனுடைய மேனேஜரான நடராஜனும் வக்கீல் வராகசாமியும் சதி செய்து தயாளனை கொலை செய்தார்கள் என்பது தகுந்த ஆதாரங்களை கொண்டு நிரூபிக்கப்பட்டிருப்பதால் அவர்களை குற்றவாளிகள் என்று தீர்மானித்து நடராஜன் வராகசாமி இருவருக்கும் ஆயுள் தண்டனை